வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு சுலபமான வழியில் உதவி செய்யக்கூடிய தாந்திரீக வழிகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இதில் நிறைய தாந்திரீக வழிகள்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து அமையும். முதல்ல வெள்ளிக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமை வந்து புனிதமான நாள்னு எல்லா மதங்களையும் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, வெள்ளிக்கிழமை தான் நம்மளோட உயிரணு வந்து உற்பத்தி ஆகக்கூடிய நாள். இப்போ வெள்ளிக்கிழமை வந்து நம்ம உடம்புல உயிரணு உற்பத்தி ஆகிறனால அன்னைக்கு நம்ம என்னென்ன காரியமெல்லாம் பண்ணுறோமோ, என்ன மனநிலையில் இருக்கோமோ அந்த மனநிலையில் வந்து அந்த உயிரணுவில் வந்து பதிவாகும். உயிரணு தான் செல்களாக மாறுது, உறுப்புகளாக மாறுது, உடம்பாக மாறுது. அப்போது அந்த நாளில் வந்து நம்ம ஆன்மீகத்தோட தொடர்பு கொள்ளணும். அதே மாதிரி பாசிட்டிவான ஒரு மனநிலையில் இருக்கணும். நல்ல காரியங்கள்லாம் பண்ணும்போது இப்போ அந்த நல்ல தன்மையில் நம்ம இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த பதிவுகள் நம்ம உடம்புல முழுக்க பதிவாகி அது சம்மந்தப்பட்ட ஃப்ரீக்வன்சி தான் நம்ம உடம்புலேருந்து வெளியேறிட்டு இருக்கும். அதனால நம்ம வெள்ளிக்கிழமை வந்து சில பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பொருட்களையெல்லாம் நம்ம வாங்கும்போது பொருளாதார சம்மந்தப்பட்ட சக்தியை வந்து நம்ம ஈர்க்கக்கூடிய தன்மை நமக்கு அதிகமாகும். இப்போ என்ன பொருள் வாங்கலாம் அப்படின்னா, அன்னைக்கு முக்கியமாக நம்ம கல்லுப்பு வந்து வாங்கணும். கல்லுப்பு வந்து மகாலட்சுமிக்குரிய ஒரு பொருள். அதை வந்து நம்ம எப்போ வாங்கணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 6:15க்குள்ளே வாங்கணும். இல்லாட்டி மதியானம் 1 மணிலேருந்து 1:15க்குள்ளே வாங்கணும். அதுவும் முடியலைன்னா சாயந்தரம் 8 மணிலேருந்து 8:15க்குள்ளே வாங்கணும். இந்த 3 டைமில் நம்ம வாங்கணும். வாங்குறது எப்படின்னா, நம்ம பணம் கொடுக்கறது தான் கணக்கு. பணம் கொடுத்து கையில் வாங்குறது தான் கணக்கு. நம்ம கடைக்கு போகிறது வந்து கணக்கு கிடையாது. அந்த மாதிரி இந்த 3 நேரத்தில் ஏதோ ஒரு நேரம் வாங்குங்க. 3 நேரம் வாங்குறதுனாலும் வாங்கலாம். ஓகேங்களா? இப்படி நம்ம கல்லுப்பு வாங்கிட்டு வந்துக்கிட்டு வீட்டில் வந்ததுக்கப்புறம் கிழக்கு பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நின்று கல்லுப்பை வந்து கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் கொஞ்சம் கல்லுப்பை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிழக்கு பார்த்த மாதிரி நின்று மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை நீங்கள் 9 முறையிலேருந்து 108 முறை வரைக்கும் சொல்லி நல்லா மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, பொருளாதார சம்மந்தப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்காகவும் நம்ம வேண்டலாம். இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமியோட மந்திரம் சொன்னதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதலை வந்து வச்சுக்கோங்க. மகாலட்சுமியோட மந்திரத்துக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த வீடியோவோட எண்ட்லேயும் அதோட பதிவு நாங்கள் கொடுக்குறோம். அதை பார்த்து அதில் இருக்கிற மாதிரியான மந்திரங்களை நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். அப்படி முடியலைன்னா கூட அந்த மந்திரங்களை நீங்கள் ப்ளே பண்ணிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம். இதே மாதிரி நமக்கு கல்லுப்பு மாதிரியே ரொம்ப முக்கியமான பொருள் எது அப்படின்னா அரிசி. சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அரிசி வாங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பூ வாங்கலாம். அப்புறம் தண்ணி, வீட்டுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து வாங்குறது வந்து நல்லது. அட்லீஸ்ட் தண்ணி வந்து அன்னைக்கு குறையாமையாவது பார்த்துக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்போவுமே வீட்டில் வந்து தண்ணி பற்றாக்குறை, அரிசி பற்றாக்குறை, உப்பு பற்றாக்குறையெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து நிறைஞ்சு இருக்கிறது வந்து அன்னைக்கு நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சில காரியங்கள்லாம் நம்ம பண்ணவே கூடாது. அதில் முக்கியமாக என்னென்னா, வட்டிக்கு பணம் வந்து அன்னைக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தீங்களோ, லோன் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து அசல் வந்து நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அசலை கொடுக்கலாம். ஆனால் வட்டிக்கு கொடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நகையை அடமானம் வைக்கிறது கூடவே கூடாது. அன்னைக்கு வந்து நகையை வந்து கண்டிப்பாக அடமானம் வைக்காதீங்க. அதே மாதிரி நம்ம இழப்பு சம்மந்தப்பட்ட, அதாவது மனம் வருந்தத்தக்க பொருள் இழப்புகள்லாம் நம்ம பண்ணவே கூடாது. அதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் வந்து யாராவதுக்கு கொடுத்துட்டு ஐயோ அந்த பொருள் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோமே அந்த மாதிரி ஒரு எண்ணம் வர்ற மாதிரியான பொருட்களை எல்லாம் கொடுக்காதீங்க. எதுக்காக இது மாதிரி சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்ம உயிரணு வந்து உற்பத்தி ஆகிற நாள் அது அப்படின்னு பார்த்தோம். அப்போ அந்த உயிரணு உற்பத்தி ஆகும்போது நம்ம மனசில் வந்து எந்த வேதனையும் இருக்கக்கூடாது, எந்த இழப்புகளும் இருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம மனம் சந்தோஷம் ஏற்படக்கூடிய காரியங்களை மட்டும்தான் பண்ணணும் ஒழிய நம்ம மனம் வேதனை அடையிற மாதிரி காரியங்கள் பண்ணவே கூடாது. அதனால் நம்ம ஏதாவது விரும்பாமல் யாராவதுக்கு கொடுத்தோம்னா அது ஒரு மன வேதனை நம்ம ஏற்படுத்தும். அதனால் நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாக பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தியும் நம்ம இழப்போம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான தாந்திரிக பரிகாரத்தை பார்க்க போகிறோம். உங்கள் கிட்ட 2000 ரூபா நோட்டோ, 500 ரூபா நோட்டோ, 100 200 அந்த ஏதோ ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. விலை உயர்ந்த நோட்டை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து வெளிநாட்டு நேயர்கள்லாம் உங்களோட பணம் எப்படி இருக்கோ அந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்திய பணத்தெல்லாம் நீங்கள் எடுத்து உபயோகப்படுத்தாதீங்க. உங்கள் நாட்டில் உங்களுக்கு எந்த பணம் அவைலபிளாக இருக்கோ அந்த பணத்தை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அது நோட்டாக இருக்கிறது நல்லது. அந்த நோட்டை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அதில் வந்து 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு பட்டை எடுத்து அதை 5 பீஸாக வந்து உடச்சிக்கோங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க. இந்த மூணையும் வந்து அந்த நோட்டுக்குள்ளே போட்டு அந்த நோட்டை 4ஆக மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் இங்க் பேனால் அந்த பேப்பரில் இப்படி எழுதுங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட டார்கெட் நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு இந்த தேவை வந்து இத்தனை காலத்துக்குள்ளே நடக்கணும், அதுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, இது வந்து எனக்கு சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இது வந்து பொருளாதார சம்மந்தப்பட்ட காரியத்துக்காக மட்டும்தான் எழுதணும். இதில் நீங்கள் எவ்வளோ வேணால் எழுதிக்கலாம், எவ்வளோ தொகை வேணால் நம்ம எழுதிக்கலாம். நாங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்கு, ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, வீட்டு கடன் அடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய தொகையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் வசம்பு எடுத்துக்கணும். வசம்பு வந்து நெய்யில் எரியக்கூடிய விளக்கில் சுட்டு அதோட தூள் பொடி பொடியாக வரும். அந்த தூளையெல்லாம் வந்து அந்த பேப்பரில் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே ஒரு நோட்டு வச்சுருந்தோம்ல, அந்த நோட்டை வந்து இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சு இந்த பேப்பரை வந்து நல்லா மடித்து எப்போவுமே பர்ஸ்குள்ளே வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் வீட்டில் வந்து வைக்கிறதா இருந்தால் நீங்கள் குபேர மூலையில் வைக்கிறது நல்லது. பீரோக்குள்ளே வச்சுக்கோங்க. பீரோ எப்போவுமே கிழக்கு பார்த்து வைங்க. நிறைய பேர் வடக்கு பார்த்து வைப்பாங்க, ஆனால் கிழக்கு பார்த்து வைக்கிறது தான் கரெக்டான ஒரு இது. இந்த மாதிரி பணத்தை எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் நல்லா வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பல வழியில் வந்து பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை வந்து ஏற்படும். இந்த பணத்தை எடுத்து வைக்கக்கூடிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் எடுத்து வைங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிரஹோரை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தப்பு. உங்கள் ஊரில் சூரிய உதயம் எப்போ ஆரம்பிக்குதோ அதிலிருந்து 1 மணி நேரம் எடுத்துக்கோங்க. அந்த டைமுக்குள்ளே தான் முதல் ஹோரை எப்போவுமே ஆரம்பிக்கும். ஹோரைகள் எப்போவுமே உங்கள் ஊரில் சூரிய உதயம் ஆகும்போது தான் முதல் ஹோரை ஸ்டார்ட் ஆகும். ஹோரைகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி முக்கியமான ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் வந்து மார்வாடிஸ் பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த பரிகாரம். இது என்ன பண்ணணும்னா, நவதானியங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு 9 சின்ன டப்பா, அந்த அஞ்சர் பெட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குட்டியாக எவ்வளோ சோறு இருந்தால் போதும். அந்த 9 டப்பா வாங்கிட்டு ஒவ்வொரு டப்பாலையிலும் ஒவ்வொரு தானியம், நவதானியத்தில் ஒவ்வொரு தானியத்தையும் அந்த டப்பாவில் போட்டு வைங்க. நிறைஞ்சு வழியிற மாதிரி போட்டுக்கணும். ஒவ்வொரு டப்பாலையும் 5 ரூபா காயினும் போட்டுக்கோங்க. 9 டப்பாவில் 9 தானியங்கள் இருக்கும். தனித்தனியாக போடணும். ஒரே இதில் வந்து 9 தானியம் போடக்கூடாது. ஒவ்வொரு டப்பாலையும் ஒவ்வொரு தானியம் போடணும். ஒரு தட்டொன்று வாங்கிக்கோங்க. அந்த தட்டில் வந்து பச்சை கலர் காட்டன் துணியை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசியை போட்டுக்கோங்க. 9 வெத்தலை இல்லாட்டி 5 வெத்தலை வாங்கி அந்த 5 வெத்தலையோ 9 வெத்தலையோ வரிசையாக அப்படி அடுக்கி வைக்காமல் ரவுண்டாக அடுக்கி வைங்க. அடுக்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வெத்தலையும் ஒவ்வொரு கொட்டைப்பாக்கு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் கொஞ்சம் பணத்தை போட்டு வச்சுக்கோங்க. 100 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 500 ரூபா நோட்டு, இந்த மாதிரி நிறைய நோட்டு, நிறைய காயின்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேப்பரில் ஏதோ ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே 6 மாதத்துக்குள்ளே இவ்வளோ பணம் தேவைப்படுது, இந்த காரியம் நிறைவேறணும், அதுக்காக இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பேனால் எழுதிக்கோங்க. எழுதி மடித்து உள்ளே போடுங்க. எதுக்காக க்ரீன் கலர் பேனாவை யூஸ் பண்ண சொல்கிறோன்னா, க்ரீன் கலர் வந்து புதன் கிரகத்தோட தொடர்புடையது, புதன் கிரகத்தோட எனர்ஜி ஈர்க்கக்கூடியது. புதன் தான் தொழிலுக்கு அதிபதி. நமக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல தொழில் நடக்கணும், வியாபாரம்லாம் விருத்தியாகணும் அப்படின்னா புதன் கிரகத்தோட எனர்ஜி நமக்கு தேவைப்படுது. அதனால தான் எதாக இருந்தாலும் க்ரீன் கலரில் பண்ண சொல்கிறாங்க. வெற்றி இலைன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய புதன் கிரகத்தோட ஆற்றலை ஈர்க்கக்கூடிய. சூரிய உதயத்துக்கு முன்னாடி 1/4 மணி நேரமும், சூரிய உதிச்சதுக்கப்புறம் 1/4 மணி நேரமும், அந்த டைமில் நம்ம வந்து சுக்கிரனுக்குரிய மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபடணும். பொருளாதார தேவை நிறைவடணும்னு சொல்லி வேண்டிக்கணும். அதில் நெய்யாலான விளக்கு வந்து ஏற்றி வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நெய்யிலான விளக்கு ஏற்றி வைக்கிறது நல்லது. இல்லாட்டி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வழிபடலாம். இது வந்து குளிச்சுட்டு தான் பண்ணணும்னு கிடையாது, குளிக்காமலும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து தான் குளிக்கணும். சாயந்தர நேரத்துலையும் இது பண்ணலாம். சாயந்தரம் இதே மாதிரி தான், சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி 1/4 மணி நேரம், அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் 1/4 மணி நேரம், இந்த டைமுக்குள்ளே நம்ம இதை நம்ம பண்ணிட்டு வரலாம்.
அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம காலையில் எந்திரிக்கிற போதே இந்த செட்டப் நம்ம ஏற்படுத்தி வச்சுருப்போம்ல, இந்த தட்டில் இதெல்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, அதில் நம்ம கண்ணை முழிக்கிறது வந்து நல்லது. கண்ணை அதில் முழித்து அதை பார்த்து உங்களோட பொருளாதார தேவையை வேண்டிக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சூழ்நிலை பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தூங்கும் போதும் இதை செட்டப்பை பார்த்துட்டு தூங்குங்க. ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம 48 நாள் கழித்து இதில் இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிடணும். அதாவது அந்த நவதானியங்களை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. மனிதர்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. கோயிலில் இருக்கக்கூடிய மரங்களை சுற்றி தூவி விட்டுக்கோங்க. வெத்தலையை மட்டும் நம்ம மாற்றிட்டு இருக்கணும். அது வாடுற மாதிரி இருந்துச்சுன்னா மாற்றிருங்க. கொட்டைப்பாக்கெல்லாம் கெட்டு போகாது, அதனால் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தலாம். இதில் நம்ம போட்டு வச்சுருக்கிற பணத்தை வந்து ஏதாவது முக்கியமான காரியத்துக்கு நம்ம சேர்த்து வைக்கலாம், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 48 நாள் கழித்து இதே செட்டப்பை வந்து நம்ம மறுபடியும் பயன்படுத்திட்டு வரணும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். லேடிஸ் வந்து பீரியட்ஸ் டைமில் மட்டும் இது பண்ணாதீங்க, மற்ற நாட்கள்லாம் பண்ணலாம். நீங்கள் எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போயிட்டு வர்றீங்கன்னா அது பண்ண முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த நாள் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப கேப் விடாதீங்க, ஒரு வாரம்லாம் விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த செட்டப்பை வந்து நம்ம வீட்லேயும் பயன்படுத்திட்டு வரலாம். நீங்கள் ஏதாவது ஆஃபீஸ் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஆஃபீஸில் இந்த மாதிரி வச்சு நம்ம பூஜை பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்த்த எல்லா பரிகாரத்தையும் நீங்கள் செய்யலாம். இதில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதையும் நீங்கள் பண்ணலாம். இந்த பயிற்சிகள்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.